அந்தஸ்தை காட்டக்கூடிய கிரகம் குரு. பொருளாதாரத்தை பயங்கரமா வளர்ச்சிக்கு போகக்கூடிய கிரகம் குரு. இந்த கிரகம் ஸ்ட்ரெயிட்டா பாக்குது. ராகுங்கிற பிரம்மாண்டமான கிரகத்தை இந்த குரு பகவான் பாக்குறாரு. இதுல யார் உச்சமாவா? சனி பகவான் உச்சமாவாரு, சுக்கிரவான் ஆட்சி பலமாவாரு. அப்ப சுக்கிரனா என்ன ஆசையை தூண்டக்கூடிய குணம் இவங்களை நிறைய இருக்கும். எந்த வேலையும் ஒழுக்கமா கரெக்டா பர்ஃபெக்டா பண்ணுவாங்க. நீங்க கேட்டுக்குங்க. இப்ப ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, வீடு, இடம், பூமி வாங்கணும்னா வாங்கிதான் ஆகணும். ஏன் வாங்கணும்? என்ன காரணம்? உங்க ராசி உச்சமாவார். இந்த காலம் இந்த 66 ராசி போய் உங்களுக்கு உச்சமாவார். கடனை வாங்கி வீடு கட்ட வாங்கப்பார், வண்டி வாங்கப்பார், வாகனம் ஏதோ ஒரு மனசுல ஓடணும் பாருங்க, கண்டிப்பா ஓடும் பாருங்க உங்களுக்கு. சனி பகவானும் அங்க 6ஆம் இடத்துல இருக்காரு. அதனாலதான் இவ்வளவு விஷயம் நான் இருக்குங்கிற. பூர்வீக சொத்தோ, பூர்வீக இடமோ, தொழிலோ, வேலையோ, உத்தியோகமோ, வருமானமோ, இதுல ஒரு தடங்களை சந்திக்கக்கூடிய ஒரே ராசி துலா ராசியா இருக்கும். குழந்தை பாக்கியம் உங்க மேல உள்ள வழக்குகளை நீங்க ஜெயிப்பீங்க. ஏன் ஜெயிப்பீங்க? ஏன் வழக்கு ஸ்தானத்தை மட்டும் நீங்க அழுத்தி சொல்றீங்க? என்ன காரணம்? புதன் பகவான் வழக்குள்ள அதிபதி சூரிய பகவானை பாக்குறாரு பாருங்க. சூரியனாவே எப்படிப்பட்ட வழக்குலையும் ஜெயிக்கலாம். ஏன்னா அரசாங்கம் சூரியன் தான். அந்த வீடை புதன் பாக்குறா, ஏதோ வழக்குல நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு காட்டுற, அவ்வளவுதான். அது இட பிரச்சனையா, பூமி பிரச்சனையா, சொத்து, ஏதோ வில்லங்க இருக்குங்க. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழி குருடைய சிப்பம் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரி சன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் நல்லா பாருங்க. பணமும் அறிவு ஞானமும் ஒண்ணு சேரப்போகுது. எப்படி? பணமும் அறிவு ஞானமும் ஒண்ணு சேரக்கூடிய நாள் ஏப்ரல் மாசம் 10ஆம் தேதி வரை இந்த பலன் செம்ம ராஜ யோகத்துல இருக்குது. குரு பகவான் 9ஆம் பார்வையாக புதன் பகவான புத்திக்காரகன பிரம்மாண்டமான பயங்கரமான ராஜயோக கிரகத்தை ராகு பகவான பார்க்கிறார். இது 12 ராசிக்கும் என்ன யோகம் இருக்கு நல்லா பாத்துக்கோங்க. புதன் பகவான் 66 நாட்கள் லாபஸ்தான் கால சக்கரத்தின் 11ஆம் இடத்துல இருக்கார். அப்ப மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு அறிவை காட்டக்கூடிய புதன், பணத்தை காட்டக்கூடிய குரு, ஒழுக்கத்தை காட்டக்கூடிய குரு, பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை காட்டக்கூடிய ராகு. இது எல்லாமே ஒரு யோகமா உடைய காலமா கண்டிப்பா வருது. அப்ப உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்தோடைய திசை நடக்குது, எந்த கிரகத்தோடைய புத்தி நடக்குது கண்டிப்பா பார்த்துட்டு பலனுங்க. 100க்கு 100% இந்த யோகம் பயங்கரமா வேலை செய்யும். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனின் 7வது ராசி இந்த துலா ராசி. இதுலயுமே பாருங்க, கொஞ்சம் நாகரிகமான குணம் துலா ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எப்படி எதுலையுமே சரி நாகரிகமான குணம் துலா ராசிகிட்ட உண்டு.
ஏன்னா இங்க இந்த ராசியில யார் உச்சமாவா? சனி பகவான் உச்சமாவாரு, சுக்கிரவான் ஆட்சி பலமாவாரு. அப்ப சுக்கிரனா என்ன ஆசையை தூண்டக்கூடிய குணம் இவங்களை நிறைய இருக்கும். எந்த வேலையும் ஒழுக்கமா கரெக்டா பர்ஃபெக்டா பண்ணுவாங்க. நீங்க கேட்டுக்குங்க. துளராசிக்கு பார்த்தா ஒரு கடமைக்கு போய் வேலை பார்க்கணும்னு அவசியம் இவங்களுக்கு கிடையாது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே துளாராசிக்கிட்ட இருக்கும், இருக்கணும். இது இவங்களுடைய இயல்பான குணம். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க கேட்டு பார்த்துக்குங்க. லட்சியத்தை அடையணும்னா கண்டிப்பா அந்த லட்சியத்தை அடையாம வெளியில வர மாட்டாங்க. இதான் உங்ககிட்ட பிடிச்ச விஷயமே துளாராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய 3 கிரகம், அதாவது புத்தியும் அறிவும், எப்படி புத்தியும் பணமும் அறிவும் புகழ் அந்தஸ்து கௌரவமான குரு பகவான் புதன் பகவானை பார்க்கிறார். எப்படி வீடு கொடுத்தவரை இந்த வீட்டில இருந்து குரு பகவான் பார்க்கிறார். அவருடைய வீட்டு புதனுடைய வீட்டில இருந்து குரு பகவான் புதன் பகவானே பார்க்கிறார். அதுவும் ராகுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகத்தை பார்க்கிறார். 66 நாள் மட்டும்தான் இந்த யோகம் இருக்கும். எப்படி கரெக்டா 66 நாட்கள் மட்டும்தான் இந்த யோகம் வேலை செய்யும். ஏப்ரல் மாசம் 10ஆம் தேதி வரை உங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கும். அப்ப இது உங்களுக்கு நல்லதா கெட்டதானா புதன் நல்லா இருக்கா? எப்படி அறிவு ஞானத்துக்குள்ள கிரகம் எப்படி இருக்குது? ஏன்னா புதனாவே வம்பு வழக்கு, புதனாவே வழக்கு தான். எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே புதன் தான். அறிவு சம்பந்தப்பட்ட எல்லா கிரகமும் புதன் தான். அடுத்து பணத்துக்குள்ள அதிபதி குரு, அந்தஸ்தை காட்டக்கூடிய கிரகம் குரு, பொருளாதாரத்தை பயங்கரமா வளர்ச்சிக்கு போகக்கூடிய கிரகம் குரு. இந்த கிரகம் ஸ்ட்ரெயிட்டா பாக்குது. ராகுங்கிற பிரம்மாண்டமான கிரகத்தை அந்த குரு பகவான் பாக்குறாரு. நல்லதா கெட்டதா உங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து நீங்க பலனுங்க கரெக்டான ஒரு பதிவை கண்டிப்பா பார்க்கலாம். அதான் எல்லா வீடியோ என்ன சொல்றேன், துளாராசியை பொறுத்தவரை பொது பலனா பாருங்க, இதுதான் நல்லது. ஏன் பொது பலனா பார்க்கணும்? ஒண்ணும் இல்லைங்க, இந்த 3 நட்சத்திரம் பிறந்திருப்பீங்க. அது சித்திரை நட்சத்திரமா, சுவாதி நட்சத்திரமா, விசாக நட்சத்திரமா? இந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் எல்லாருமே ஒரே லக்கணத்துல நீங்க பிறக்க முடியுமா? முடியாதுல்ல. ஒருத்தர் காலைல பிறந்திருப்பீங்க, மதியம் பிறந்திருப்பீங்க, இரவு பிறந்திருப்பீங்க. அந்த லக்கண அடிப்படையில உங்களை சொல்லுவாங்க, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த கிரகம் நல்லா இருக்குது, இது வரப்போகுது, இது வரும்போது இது நடக்கும், இது நடக்காது, இதுல போங்க, இதுல போகாதீங்கன்னா ஏன் ஜாதகத்தை நான் செக் பண்ண சொல்றோமா? காரணம் உங்களுக்கு புரியுதா? அப்ப உங்க லக்னம் என்ன, நீங்க பிறந்த நேரம் தான் உங்களுடைய விதியை தீர்மானம் பண்ணும். இப்ப இந்த கிரகம் எப்படின்னா அதை சப்போர்ட் பண்ணும். அது நல்லதா இருந்தா நல்லதா அப்படியே சப்போர்ட் பண்ணி சூப்பரா கொடுக்கும். கெட்டதா இருந்தா அதே மாதிரி கெட்டதை கொடுக்கும். இதனாலதான் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு தயவு செய்து பலன் எடுங்க எடுங்க எடுங்கன்னு நம்ம எல்லா வீடியோலும் கொடுக்க காரணம் வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா துளாராசியை பொறுத்தவரை எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. குரு சுக்கிரன் ஜோதிடத்தில நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்ததே துளாராசி தான் அதிகமா கொடுத்தது.
திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் நிறைய கொடுத்தது இந்த துலா ராசிக்காரங்க. அவங்க எல்லா அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப புதனுடைய வீட்டுல நல்லா பாருங்க, புதனுடைய வீட்டுல குரு இருக்காரு. குரு பகவான் அந்த புதன் பகவானை பாக்குறாரு. அதுவும் ராகுவோட பிரம்மாண்ட கிரகத்தோட சேர்ந்து பாக்குறாரு. இது யோகம் தானே. நல்லா பாருங்க, புத்தியும் அறிவும் ஞானமும் பிரம்மாண்டப்படுத்தி பெருசா காட்டுது. அப்ப குரு பார்த்தா அது என்ன பண்ணும்? கோடு பார்த்தா என்ன ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, குரு பார்த்தால் கோடி நன்மைகள். அப்ப ஜாதகத்துல யாரெல்லாம் குரு நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே கோடி நன்மை கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கணும்ல. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஜாதகத்தை செக் பண்ணணும். ஏன் நான் குரு பகவானை சொல்றேன்? உங்களுக்கு 3க்கும் 6 கூடிய வருங்க. ஒப்பனா கேளுங்க, குரு முன்னாடி பாருங்க, இப்ப வக்கரமா இருந்தாரா நிறைய பேர் கேட்டு பாருங்க, முயற்சி தடையாச்சுன்னு கேட்டு பாருங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க ஆமாம்பாங்களே. எப்படி எடுக்கக்கூடிய முயற்சி தடங்களை பட்டுச்சான்னு கேட்டுங்க, ஆமாமாங்க. ஏதாச்சும் ஒரு வழக்குல பார்த்துன்னு கேட்டு பாருங்க, ஆமாங்க. சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு இருக்காங்க பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்களே. நீங்க கேளுங்க துளாராசியை. அடுத்து வயிறு சார்ந்த பிரச்சனை கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. கடன் தலைக்கு மேல இருக்கான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்க கேட்கணும். கேட்டா ஆமா இருக்கு. எப்படி தாய்மாம உறவு, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, வில்லங்கம் இருக்கும். நீங்க கேட்டு பாருங்க. ஏன் சொல்லுங்க? சனி பகவானும் அங்க 6ஆம் இடத்துல இருக்காரு. அதனாலதான் இவ்வளவு விஷயம் நான் இருக்குங்கிற. பூர்வீக சொத்தோ, பூர்வீக இடமோ, தொழிலோ, வேலையோ, உத்தியோகமோ, வருமானமோ, இதுல ஒரு தடங்களை சந்திக்கக்கூடிய ஒரே ராசி துலா ராசியா இருக்கும். யாருடைய விதி ஜாதகத்தை நான் சொன்னல, லக்கண அடிப்படையில் இந்த யாருக்கு கிரக திசா புத்தி சரியில்லாம இருக்கோ அவங்க எல்லாத்துக்கும் கேட்டீங்கன்னா இதுல ஏதாச்சும் ஒரு விஷயத்தை அவங்க சொல்லிதான் ஆகணும். எனக்கு திருமணம் தடையாகுது, எனக்கு வேலை உத்தியோகம் தடையாகுது, சரியா அமையல, எனக்கு இடத்துல பூமியில பிரச்சனை இருக்கு, எப்படி இதயம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்குது, அதாவது கேஸ் ப்ராப்ளம், அதாவது எனக்கு பயங்கரமான வழக்கு கேஸு இது மாதிரி இருக்குது, எனக்கு என் மேல ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காங்க, இது மாதிரி அமைப்பு நிறைய பேர் சொல்லுவாங்க. தொழில் உத்தியோகம் ஒரு மந்தமா இருக்குது, உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு மந்தமா இருக்கு. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது துளாராசிக்கிற அதிக ஜாதகம் கொடுத்தாங்க, அதனால சொல்றேன். இப்ப ஏன் நல்லது நடக்குன்னா ஒரே விஷயம், நான் எதையும் வச்சு நான் கம்பேர் பண்ணவே கிடையாது. உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டா குரு பகவான் வந்து உங்க ராசியை பார்த்து, எப்படி உங்க ராசியை பார்த்து, அடுத்து வெற்றியை பார்த்து, அடுத்து நேரா பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்தை பாக்குறாரு. நான் கெட்டது சொல்ல முடியாது, ஏன்னா குரு யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இப்ப யோகத்தை கொடுப்பாரு. இப்ப முதல் பார்க்கணும் ஒண்ணும் இல்லை, 5ஆம் இடத்தை பார்க்கணும் ஏதோ ஒரு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. எப்படி ஏதோ ஒரு விஷயம் மனசுல ஆசை ஓடுது, அது தொழிலோ மனைவியோ ஏதோ ஒரு ஆசை உங்களுக்கு நிறைவேறப்பது தான் குரு செய்யணும். இப்ப எப்படி குருவுடைய பார்வையால் இது செஞ்சு ஆக வேண்டும். அப்ப யாஜாதுல நிறைய பேருக்கு இருக்க திருமணம் சார்ந்த விஷயம் பேசினாலும் திருமணம் உடனே முடியும், குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும். இதான் முதல் பலனே. குழந்தை பாக்கியம், உங்க மேல உள்ள வழக்குகளை நீங்க ஜெயிப்பீங்க. ஏன் ஜெயிப்பீங்க? ஏன் வழக்கு ஸ்தானத்தை மட்டும் நீங்க அழுத்தி சொல்றீங்க? என்ன காரணம்? புதன் பகவான் வழக்குக்குள்ள அதிபதி சூரிய பகவானை பாக்குறாரு பாருங்க. சூரியனாவே எப்படிப்பட்ட வழக்குலையும் ஜெயிக்கலாம். ஏன்னா அரசாங்கம் சூரியன் தான். அந்த வீடை புதன் பாக்குறா, ஏதோ வழக்குல நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு காட்டுற, அவ்வளவுதான். அது இட பிரச்சனையா, பூமி பிரச்சனையா, சொத்து, ஏதோ வில்லங்க இருக்குங்க. அந்த வில்லங்கத்தை நீங்க எடுத்து இப்ப நடத்தலாமா? இப்ப நடத்தி பாருங்க, இந்த கேஸ்ல ஜெயிக்கலாம். திருப்பி கேளுங்க.
இதான் துளாராசி கண்டிப்பா 100க்கு 100% நடந்தே தீரும். இதை மாற்றவே முடியாது. உங்க ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும். இப்ப ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, வீடு, இடம், பூமி வாங்கணும்னா வாங்கி தான் ஆகணும். ஏன் வாங்கணும், என்ன காரணம்? உங்க ராசி அதிபதி உச்சமாவார். இந்த காலம் இந்த 66 ராசி அதிபதி போய் உங்களுக்கு உச்சமாவார். கடனை வாங்கி வீடு கட்ட வாங்கப்பார், வண்டி வாங்கப்பார், வாகனம் ஏதோ ஒரு மனசுல ஓடணும் பாருங்க, கண்டிப்பா ஓடும் பாருங்க. உங்களுக்கு 100க்கு 100% ஓடும். வீடோ வண்டியோ வாகனம் புதுசா மனம் போடணும், இல்ல கல்யாணம் பண்ணணும் ஆசை ஓடலாம், திருப்பி கேளுங்க. துளாராசி கண்டிப்பா இருக்கும். அது நடக்க போது எல்லா வேலை உத்தியத்திலும் ஒரு பெரிய லெவலுக்கு வர்றது நீங்களா இருப்பீங்க. ஏன் வேலை உத்தியத்துல பெரிய லெவலா வர்றீங்க, எதை வச்சு நீங்க சொல்றீங்கன்னு கேட்பீங்க. உங்களுக்கு வேலைக்குள்ள அதிபதியே சுக்கிர குரு பகவான் தாங்க. நல்லா பாருங்க, வேலைக்குள்ள அதிபதியே குரு பகவான் தான். வேலை உள்ள ஸ்தானத்தை இந்த 64 எப்படி பார்த்தாலும் சுக்கிர பகவான் போய் உச்சமாயிடுவார். சூப்பர் வேலையை கொடுத்தாரு. ஏன்னா குருவுடைய வீட்டுக்கு போயிடுவாரு. அந்த குரு வந்து நேரா பாருங்க 5ஆம் இடத்தை பார்த்துருவாரு. வெற்றியை. அப்ப வேலை உத்தியத்துல பயங்கரமான ஒரு லெவலை கண்டிப்பா உங்களுக்கு கொடுத்துருவாரு. வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்கும் பதவி இருக்கும். வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறுவீங்க. எத்தனை பேருக்கு விசா பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுக்கு அரசாங்கத்திலேயோ அங்கே குடியுரிமை கிடைக்கணுமோ இல்ல விசா பிரச்சனை, அவங்க அனைவருக்கும் சொல்றேன், துளராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். எந்த தடங்களும் கிடையாது. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், திருமண வாழ்க்கை, வீடு, வண்டி, வாகன சொத்து வாகனம் வாங்கக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கும். எந்த தடங்களும் சொல்ல மாட்டேன். அரசியல் அரசாங்கத்துல சாதிக்கக்கூடிய நிறைய ஒரு மாற்றம் உங்களுக்கு திடீர்னு ஒரு பதவி கிடைக்கலாம், பாத்துக்குங்க. மாணவ மாணவி எல்லாரும் சொல்றேன், படிப்புகளில சாதிக்க போறீங்க, நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது. கடனை அடைக்க போறீங்க. எந்த பேங்க்ல போய் நீங்க லோனை கேட்டு பாருங்க, லோன் திருப்பி கடன் கிடைக்கலாம், திருப்பி கேளுங்க. ஏன் கடன் கிடைக்கும் சொல்லுங்க? எப்படி பார்த்தாலும் கடனுக்குள்ள அதிபதி குரு பகவான் தானே. அவர் தான் 5ஆம் இடத்தை பாக்குறாரு, அடுத்த 3ஆம் இடத்தை பாக்குற ஒரு ராசியை கடனை கொடுக்க ஒரு ராசியை பார்த்தாவே கண்டிப்பா கடன், வேலை, தொழில், உத்தியோகம் ஏதோ ஒரு விஷயத்த அவர் செய்வார், கொடுப்பார். ஏன்னா வீடு கொடுத்தவர் 5ஆம் இடத்துல வந்து 11ஆம் இடத்தை ப்ரொமோஷனை பாக்குறாருங்க. அதனாலதான் கிடைக்கும் நான் சொல்றேன். மேல் படிப்பு, பட்ட படிப்பு, வெளிநாட்டு படிப்பு, நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும். நான் எந்த ஒரு தடங்களும் நான் சொல்ல வரலையே உங்களுக்கு. துளராசி நேரம் உங்க ஜாதகம் சரியா இருக்கா, இதுதான் நீங்க செக் பண்ணணும். வேற எதையுமே செக் பண்ணாதீங்க. லாட்ரி யோகம் சூப்பர் அடிக்கும் பாருங்க. திடீர் லாட்ரி யோகம் அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க. ஏன் லாட்ரி யோகம் அடிக்கும் தெரியுமா? எப்படி பார்த்தா அந்த 64 சுக்கிரபான் உங்க அங்கேதான் இருப்பார். அடுத்த 6ஆம் இடத்துல போய் இருப்பார். கண்டிப்பா உச்சமாவார். கண்டிப்பா யோகத்தை அள்ளி கொடுத்துருவார். குரு பகவான் பாக்குறனால லாட்ரி யோகம் இருக்குது. குருவுடைய வீட்டுக்கு சுக்கிர பகவான் போறாரு. இந்த 66 நாட்குள்ள நான் சொல்றதுனால அடிக்குங்கிறேன், வேற ஒண்ணும் கிடையாது. எதிரியை ஜெயிச்சிருவீங்க, பகையை ஜெயிச்சிருவீங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். நெருப்பு, இரும்பு, ITI field, share marketing, commission எல்லாம் சூப்பரா இருக்கும் பாருங்க. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். இப்ப நட்சத்திர பலன் எடுத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வருது இல்ல, சித்திரையில பலன். எதுக்குமே பயப்படாதீங்க. பயங்கிற விஷயம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. பயப்பட மாட்டீங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பயங்கரமா சிந்திச்சு பேச கூட உங்களுக்கு நிறைய இருக்கு. எது வந்தாலும் பயப்படாதீங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். சித்திரை நட்சத்திரத்துல பிறந்த எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல நேரம் நெருங்கி வருது, இதை யூஸ் பண்ணிக்கங்க.
மெயினா கட்டிடத்துறை, யூனிஃபார்ம் போட்டு விளாக்குறவங்க, அந்த ஹார்ட் ஒர்க் பாக்குறவங்க அனைவருக்கும் சொல்றேன் நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டத்தை பார்த்துருக்கீங்க. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, அம்மா அப்பா உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை, வண்டி வாகன வீண் செலவுகள் இல்லை கேளுங்களேன் சொல்லுவார். ஆமாங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், திருமணத்தோட தடங்கள் எல்லாமே இருந்துச்சு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த ராசிக்காரங்க தான். யார் இந்த சித்திரை நட்சத்திரம் பிறந்தவங்க இனிமேல் சூப்பரா இருக்கும் பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வருது. அடுத்து சுவாதியில பிறந்தவங்க பிரம்மாண்டமான ஒரு கற்பனை இருக்கு பாருங்க. பெருசா வாழ்க்கையில சாதிக்கிற வெறி இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தா இருக்கும் இருக்கும் இருக்கும். இனிமே நல்ல ஒரு வெற்றி தேடி வருது. சுவாதியில பிறந்தவங்க இப்போ ஒரு பெரிய லெவலுக்கு போக போறீங்க, வாழ்க்கையில ஒரு முன்னேற போறீங்கன்னா ராக குரு பகவான் பாக்குறார். எப்படி பாக்குறாரு? அதுவும் புதனோட சேர்ந்து அறிவுக்கிறதோட பாக்குறாரா? இப்ப எடுத்தோன்னா பதவி உயர்வோ, வெளிநாடோ வெளியூரோ, வேலை வந்து நல்ல ஒரு மாற்றமோ, கெமிக்கல் ஃபீல்டோ, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, இல்லை கமிஷன் யாரோ, எல்லாமே சூப்பரா இருக்கும். யார் சுவாதியில பிறந்த அனைவருக்கும் சொல்றேன், நல்ல நேரம் நெருங்கி வருது. கெட்டதை மட்டும் தூக்கி போடுங்க, நல்ல விஷயம் கண்டிப்பா உங்க பக்கம் சூப்பரா இருக்கும். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. கெட்ட விஷயம் பெருசா நடக்காது. யார் சுவாதியில பிறந்த அனைவருக்கும் சொல்றேன், நல்ல யோகம் தேடி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு விசாக நட்சத்திரம் எதுவுமே ஒரு பொறுமையான குணம். எப்படி பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் எல்லாமே இருக்கும். இனிமே நல்ல ஒரு மாற்றம் வருது. இனிமே எடுத்த காரியம் உங்க பக்கம் வெற்றியா வரும். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். விசாகத்துல பிறந்தவங்க நான் ஓப்பனா சொல்றேன். இப்ப குரு ராக பாக்குறாரு, புதனை பாக்குறாரு, வீடு கொடுத்தார பாக்குறதுனால நான் சொல்றேன் உங்களுக்கு, கடன் இருந்தாலும் சரியாகும், பகை இருந்தாலும் சரியாகும், வேலை வந்து நல்ல ஒரு மாற்றம் வரும், கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்க நல்லா இருக்கும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க 2 மாசமா நான் சொல்றது விசாகத்தை பிறந்தவங்க. இனிமே கஷ்டமே வராது, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே தேடி வரும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா சூப்பரா இருக்கும்.